வெற்றி வா களம் படிப்பதற்காக மறுதி பட்டி கதியரசன் அரசன் காளை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை அடி தலைவர் வாங்க இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை தலைவர் வாங்க என்னாலும் உள்ளுக்குள்ள தான் நம்மகிட்ட வந்துட்டாங்க. இங்க ஒரு பக்கம் எல்லாம் டிஎம் வரது. போயிர வெளிய போறோம். ரொம்ப பண்றானடா. யாரை வச்சுனாலும் அடிராதே. பரிமாற அம்மட் ஜால. யாராவது ஓடலாம். நாடு சென்னும் பட்டி சிங்கம் அவரது பெரியவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாண்டுதான் வாசகர் திணையோடு நண்பர்கள் தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்

அந்த காலையும் சிறந்த காளை வீரர்களும் ஜிரபாண வீரர்கள் ஒரு சமுதாயத்தில் ஆடு கலப்பை அலங்கரித்துக் கொண்டிருந்த காளை சீவகங்கள் ஹாமட்ட ஹள்ளி மரிதா மருதி பட்டி காதி அரசனவரதே அரசன் காளை மிக துடிபுண்டன் பலம் வந்து கொண்டிர்கின்ற வி அந்த காலங்கள எபத்தியோ வீரமொண்டு ஒன்று ரோகமா வளமந்தி கொண்டிர்கின்ற வீரர்கள் ஒரு மல்லின் சிந்துர மோனிசோர துளையோட மதுரை மாவட்டேரம் சேரும் குட்டி நாடு சிங்கம் சிங்கமரது பெரியவர் அந்த எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்ப தூர் தாலுகா பூங்குன்ற நாடு

சிவபோடு கலமாடியா ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி நாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசுகள் வாரி வருகை கவர்ந்து கொண்டிருக்கிறார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரங்கை கட்டி வளம் கொண்டிருக்கின்ற மாவட்டம் எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டான் கோட்டை மரவன் தூவன் நகருக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் பதினெட்டாக்குடிமையளவிற்கு சார்பாக சிறப்பு பரிசீலை கேட்டுக்கிறார்கள்

சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளிலே ஆறு கலத்தை அலக்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு சென்னகர பட்டி சீக்கம் அவரது அந்த காலையில எதிர்ப்பதற்காக

இந்த வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருவயல் ஸ்ரீ இந்திர புடீசர பிணையோடு நற்பேதனை வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்கள் சார்பாக திருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆர் சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல

ஸ்ரீ இந்து நண்பர்கள் மிக சுடிப்புடன் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கடுமையான ஓட்டியிலே பரிசுத்தவையின் சிறப்பு பரிசினை வருவதற்கு காலையில் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா காளையா அன்றி புக்க தம்பகலா அன்றி காளையா ஒன்பது கல்லூரி வாண பதகலா புற்றுல் வேணியா துருவேடு ராஜகலாய்யே கலத்த காளையா ஐயா தந்தை வீரமா எட்டு இடமெல்லாம் விசித்தி ஆட்டமா ஒரு தலமெல்லாம் வீரர்களின் வேட்டை அப்படி குடிக்க கூடாது குடிக்க கூடாது சொல்லிட ரெண்டு வாளி குண்டாச்சு இன்னி வாளி கரார் வீரர்களே களம் காளையாம் இல்லை வேங்கை காலத்த பொருதிந்து பார்ப்பார் யார் என்று வந்து நின்று பார்ப்போம் சிட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக அம்மா பக்கர் hundeatr கலகத்துனுடைய மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி தினகரன் சார்பாக திருப்பூர் ஒன்றிய கலக சேவனார் சிவா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கணேசன் காவல்துறை சென்னை ஜி கே எஸ் ராவன் ஃபைனான்ஸ்

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகம வடுங்கள் எங்கள் ஊரை நகரக்கு வருகாமே வருகின்ற பாட்டி பாட்டி কবি அரசன் அரசன் காளை எங்கள் துடி கூடலப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த காளையை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புகு கோட்டை மாவட்டம் திருமயன் நகர் ஸ்ரீ இந்து ஒடிசர் வடவேடா நண்பர்கள் மிக பொது வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற

சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா இறப்பு மிக்க வீரர்களா அத்த காலையா ஒரு காலையா வீரர்களா தூடன் வேதியா இயல் வளர்த்த காலையா என்ற இடமெல்லாம் சிக்க அவர்களை முகத்தால் அடித்து விரட்டிய வீர பரத்தி வேணுமாஜியார் வந்திக்கு வெறுமை சேர்த்திடா மரணங்களை முட்டமிட்ட மா மன்னர் முகல் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் சிங்க விடாரிக்கு அருகாமை நிற்கின்ற பருவிப்பட்டி கவி அரசன் அவர்களது அரசன் காயக துடிப்பூட்ட நிலவத்து கண்டிருக்கின்றது ஆண்ட காயை அடக்கியோமென முறை நோக்கத்தாடு குடுக்கோட்டை மாதத்தின் பரிந்தர்கள் திருமயம் ஸ்ரீ திரமணிஸ்வரர் சுனையாடு நத்தருடைய நம்ப கபிக துடிப்பிட்ட நிலவத்து கண்டிருக்கிறார்கள் நீலகத்துமயான பேப்பியில பரிசுதலையில் பெருவதற்க காலையில் சுரத காலையில் நீரைகளும் நிலமான நீரகத்த அமைத்து வண்டக்கையில் சுட்டி கட்டி திணக விட்டு நீலகால சுட்டி அரவனுக்கு நேரத்தில் விலையாடி விவேகம் கொண்டு கலமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விட்டாடி நிலம் குட்டி தெய்வ அருள் வாக்கு திகை காலஞர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார் நீங்க சுட்டி போட வந்து வந்திருக்கின்றது அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற வேணக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முடீஸ்வர சபையோட நற்பேருடைய நபர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியினை பரிசுத்தவர்கள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காளை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் இதற்கு அந்த நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சொன்னகரம் பற்றி சிங்கம் அவரது பெரியவர் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருபத்தூர் தாலுகா பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசக துணையோடு ஏழு நண்பர்கள் அதற்கு அந்த சுடு மதுரை மாவட்டம் மாநகிரி மருது தேவா காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருபத்தூர் தாலுகா சோதனையின் துணையோடு எஸ்இஜி இணைந்த செல்வங்கள் தங்களை தகவல் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குடி செகண்டையனார் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரர் விருதுடைய நக்கை நட்சத்திர பால்பொடி வீரர் அன்பு அண்டர் அரவிந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பெருமைக்கு <us goofball> <us> <us öğretimes> <us>

கபந்து பிட்டன ஒங்களதி கருபோசை ஜூரவளி மூக்கே மருந்து அங்க மூக்கமalli தந்திடா முக்கு பரிசனை ஏற்கும் பரித்திர காலியிரந்த காலை ஜூரங்கள் மாளடத்திற்கு பெருமை சேர்ப்பிராவா இல்லை சுதுகோட்டை மாமண்டத்திற்கு பெருமை சேத்திடமா அருது தட்டி மன்னன் கவி அரசன் அரசன் காளைக்கு பெருமை சேத்திடமா இல்லை சுதுகோட்டை மாமண்டா திருமயம் ஸ்ரீ இந்திரமுடிசோர துணையோடு நந்தேது நந்தர்களுக்கும் பெருமை சேத்திட பகம யாரோ ஹோட்டிலே வலிவது தெங்கலை குறளை சத்தமா இல்லை ஆங்கிலி விசில் சத்தமா என்ற பொருதிந்து பார்ப்போம். ஒரு சத்தத்தினால் இங்கே பாப்பால் வேற வீதிங்க ஓடணும் ஊரவளை உற்சாகப்படகாங்க. கடைசி 2 நிமிடம். பாஸ் ஸ்டாப் 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். தெருக்க கைத்தீக்கள் வீரர்களை ஒன்றாக வந்துங்க, ஹக்கலது கர ஹோசை வீரர்களை மூக்க மறி

மிக துடி கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சொந்த சடமையான வெல்வது வீரர்கள் சிவப்பான வீரர்கள்